மேடையில் வீற்றிருக்கும் விழா நாயகர்களுக்கும் அதிகாரிகளுக்கும், இங்கே திரளாக கூடியிருக்கும் ஓய்வு பெற்ற அதிகாரிகள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக கோபிகிருஷ்ணன் சார் அவர்கள், அவர் எண்பத்தி நாலில் சிஎம்இ டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் அப்போ தான் ப்ளஸ் ஒன் படிக்கிறேன்னு நினைக்கிறேன். தொண்ணூற்றி ஏழில் ஜாயின் பண்ணும்போது கண்டெய்னர் டெர்மினல் நம்ம கூட இருந்தது, சென்னை துறைமுகத்தோடு இணைந்து இருந்தது. அப்போ சிஎஃப்எஸ்ஸில் வந்து அவர் ஏஎஸ்எம், நான் கிளார்க்காக ஜாயின் பண்ணும்போது அவர் சில விஷயங்கள்லாம் வந்து வேலை எப்படி என்ன சொல்லிக் கொடுத்தாருன்னா, எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லிக் கொடுத்தாரு ஃபஸ்ட்டு. அந்த விஷயத்தில் தமிழ் எதுலையும் கையெழுத்து போட்டுறதை பண்ணுவார். நம்மளுக்கு என்னென்னா, நம்ம படிச்சுட்டு வந்து பெரிய ஃபைலெல்லாம் கையெழுத்து போடணும் அப்படிலாம் வந்தோமே, இவர் ஏன் கையெழுத்து போட வேணான்றார் நினைப்பேன். அப்புறமா சொல்லுவார், எல்லாம் படித்து பார்த்துருக்கு, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கின்னு தெரிஞ்சுக்கின்னு வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதாவது எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டாலே நம்ம எது செய்யணும்னு தானாகவே தெரிஞ்சுக்க வருவாங்க. ஒரு மூத்த விவசாயிகிட்ட பக்கத்து தோட்டத்தில் இருந்தவர் கேட்டார், உங்கள் தோட்டத்தில் இருக்கிற செடி கொடிகள்லாம் மட்டும் நிறைய காய்க்குது பூக்குது, இதெல்லாம் எப்படி சிறப்பாக எதனா செய்கிறீங்களா அதுக்காக அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லியிருக்காரு, நான் அதோட வளர்ச்சிக்காக எதுவும் நான் சிறப்பாக செய்கிறதில்ல, அதோட வளர்ச்சியை எது தடுக்குதோ அதை நீக்கிடுவேன், அதனால தான் வேறு எதுவும் சொல்ல சிறப்பு அது தானாகவே வளர்ந்துடும் அது மாதிரின்னு. அந்த மாதிரி எது செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாரோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால ஓரளவு நம்ம செய்யக்கூடியதை தெரிஞ்சுக்கணும். ஸோ கோ கோபிகிருஷ்ணன் சாரோட இதை சொல்லும்போது சுற்றி சுற்றி நார்த் மெட்ராஸில் தான் இருந்துக்கிறார் அவர், ஹார்பரை சுற்றி தான் இருந்துக்கிறார். இன்றைக்கி வரைக்கும் ஆர் ஹார்பரில் தான், ஹார்பரோடவே ஒட்டி இணைந்து வாழ்ந்துட்டுருக்காரு. அவர் எல்லா வளமும் பெற்று ஓய்வு பெற்ற காலத்தின் மன நிம்மதியோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் இருக்கணும்னு எல்லா சார்பாகவும் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன ஆறு அண்ணாச்சி சீனிவாசன் அவர்கள், அவர் வந்து எனக்கு கல்லூரியில் வந்து சி வைஷ்ணவ காலேஜில் சீனியர். அவர் எனக்கு முன்னாடி படிச்சுட்டு வந்தவர். அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஆறு மாதம் முன்னாடி வந்து ஜாயின் பண்ணிட்டார் சென்னை துறைமுகத்தில். அவர் தமிழ்நாடு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷனில் பணியாற்றும் போதும் அவரோட வேலை பார்த்தவங்களும் என்னோட நண்பர்கள். அந்த விதத்தில் அந் ஒரு முப்பது வருஷமாக அந்த இது வந்து தொடர்ந்துகிட்டே வருது. எங்கள் அண்ணா எல்லாருமே வந்து பொதுவாக வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க, இல்லை சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க. எங்கள் அண்ணன் மட்டும் தட்டை எடுத்து வச்சுட்டு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு சாப்பிடுன்னு சொல்லுவார். அவர் வீட்டில் நமக்கெல்லாம் வந்து சின்ன ஒரு டப்பாவில் தான் சாப்பாடு கட்டி கொடுப்பாங்க. அவர் ஹாட் பேக்கில் கட்டின்னு வருவார்.
அந்த அந்த சாப்பாடு அந்த இந்த விஷயத்தில் மட்டும் எங்கள் அண்ணனை அடிச்சிக்கவே முடியாது. நாங்கள்லாம் சுற்றுலா போகிறது பழக்கம் உண்டு. வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே போவோம். சுற்றுலா போனால் எல்லோரும் அங்கே போகிற இடத்துல முக்கியமான இடத்தெல்லாம் சுற்றி பார்ப்பாங்க. நாங்கள் முக்கியமான இடத்தை தேர்ந்தெடுத்து அங்கே சுற்றி உக்காந்துப்போம். எங்கள் அண்ணன் அவ்வளோ விஷயங்கள் கொண்டு வருவார் எங்களுக்காக சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ ஒரு ரொம்ப பாசமாக இந்த மாதிரி இங்கே சொந்தக்காரங்க மட்டும் இல்லை, நண்பர்கள் கூட வேலை செய்கிறவங்க எல்லாரு கூடயுமே அவர் அப்படி தான் பழகுறாரு. அதனால் எல்லாருமே அவர் அண்ணன் சொல்லுவாங்க. அதில் அவருக்கு கொஞ்சம் வருத்தமும் உண்டு. சில பொண்ணுங்க அண்ணன்றது அவர் கொஞ்சம் இதாக இருக்கும். நான் சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. இப்போல்லாம் வந்து நம்ம சொந்தக்காரங்களெல்லாம் வந்து ஃபங்க்ஷன், வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறது, கூப்பிட்டா வரதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கே பாருங்க, காலையிலேருந்து ஒரே விழா கோலம் தான். மூணு நாள் அவர் வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அகாமடேட் பண்ணுறதுக்காக நாங்களும் எங்கேயோ முயற்சி பண்ணோம். இடம் அந்த அளவுக்கு இருக்காங்க. இன்னும் முப்பதாம் தேதி வேறு விஷயம் இருக்க பொழுது. ஓகே, எங்கள் அண்ணன் வந்து இனிமேலும் வந்து உடல் ஆரோக்கியத்தோடும் மன நிம்மதியோடும் மன அமைதியோடும் நீண்ட ஆயுளோடும் எல்லா வளங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று என் நண்பர்கள், பாஸ் செக்ஷன் நண்பர்கள் மற்றும் அனைத்து அனைவரின் சார்பாகவும் வேண்டிக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்கு ஒர்க்கிங் டே. மேடம் எங்களுக்கும் செஞ்சு கொடுத்து அனுப்புங்க ஏதாவது வரும். அடுத்து சார் வந்து எதை எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாருன்னாங்க, எதை எதை செய்யணும்னு சொல்லுங்களா சார்? எதுவும் சொல்லுங்களா?